அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம், சிறுத்தை குட்டிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன் பேசுகிறேன். நம்ம நாட்டில் சிறுத்தை குட்டிகளுடைய தலைவர் பல முறை தன்னுடைய ஆசையை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சிறுத்தை குட்டிகள் மட்டும் கேட்கறது இல்லை, மறந்து போயிடுறீங்க. ஆகையால் இந்த முறை தலைவர், சிறுத்தை குட்டிகளுடைய தலைவர் சொன்ன ஆசையை, நீங்கள் மறந்து போன ஆசையை உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக பல்வேறு சிறுத்தை குட்டிகளில் ஒருவனாக இருந்து நான் என்ன செய்கிறேன்னா அவருடைய ஆசையை உங்களுக்கு மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். அந்த வீடியோ பாருங்கள்.
கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். எழுபது வயது வரையில் அரிதாரம் பூசிவிட்டு எல்லாவற்றையும் அனுபவித்துவிட்டு ஆட்சி அதிகாரத்திற்கு வர விரும்புகிறவர்கள் இருக்கிற போது முப்பது ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக தொண்டாற்றிய சிறுத்தைகள் ஏன் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது? நாங்க இன்னும் ஆசைப்படல.
கூலிக்கு மாரடிக்கும் கும்பலாகவும் வெறும் கோஷம் போடும் கும்பலாகவும் விடுதலை சிறுத்தைகள் இருப்பார்கள் என கனவு காண வேண்டாம் என்று கூறிய திருமாவளவன், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் என்று சூளுரைத்தார்.
பார்த்தீங்களா? கோட்டையில் ஒரு நாள் கொடி ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. எங்கள் கொடி அங்கே பறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் இதை மறந்துட்டு சிறுத்தை குட்டிகள்லாம் ரெண்டு சீட்டுக்கு திமுக பிச்சை எடுக்கிறீன்னு நினைக்க போது உங்களை போல சிறுத்தை குட்டியாக இருக்கிற எனக்கு எவ்வளோ மனசு வலிக்கு தெரியுமா? நெஞ்சமெல்லாம் புண்ணாக இருக்குது. நம்ம அண்ணன் வன்னியரசு சொல்கிறாப்புல, நாங்கள் எப்படியாவது எங்கள் தலைவரை முதலமைச்சர் ஆக்கி ஆகணும். நாங்கள் என்ன ஓரமாக நின்று கத்திட்டு போகிறதுக்காக கட்சி ஆரம்பித்தோம்? எங்கள் தலைவரை முதலமைச்சர் ஆக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே அதுவும் ஆக்கணும்னு சொன்னார். வன்னியரசனுடைய கருத்தோடு நானும் உடன்படுறேன். உண்மையிலேயே நீங்கள் உடன்படுறீங்க அப்படின்னா நம்ம சிறுத்தைகள்லாம் ஒன்று கூடணும். நம்ம தலைவர் இந்த முறை திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரணும். வெளியே வந்து தனித்து நிற்கணும். தனித்து நிற்கிற வேட்பாளர் இருக்கா நீங்கள் கேட்டப்படாது, நிற்கணும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம தலைவரை நிறுத்தி ஜெயிக்க வைக்கணும். அது என்னங்க, நம்மளை பயன்படுத்தி அவங்க ஓட்டை வாங்கிக்கிட்டு நமக்கு ரெண்டு சீட்டு மட்டும் போடுறது, தேர்தல் சமயத்தில் பிளாஸ்டிக் சேர் கொடுக்கறது, கூட்டணி வச்சா நம்மளை சமமாக உட்கார வச்சு பேச வைக்கிறது இல்லை. நாலுக்கு அஞ்சுக்கு நாற்பது முறை நம்ம தலைவர் நடக்க விடுறாங்க. மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது சொன்னார் இல்லைங்க தலைவர், நாலு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் நாற்பது முறை நடந்தேன் அப்படின்னாரு. அது எப்போ? ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கூட்டணியில் இருக்க வேண்டாம், வெளியே போங்க அப்படின்னு முத்தமிழறிஞருடைய பையன் சொல்லியும் அவருடைய பேரன் சொல்லியும் வழி இல்லாமல் கூட்டணி அமைச்சாலும் இருந்தாலும் எங்களை எப்படியா ஏற்றுக்கிடுங்க அப்படின்னு திமுக நிழல்லே நாலு சீட்டு வாங்குறதுக்காக நாற்பது முறை நடந்து பார்த்தோம், முடியலை. இந்த நிலைமை நம்ம சிறுத்தை குட்டிகளுக்கு தேவையா? இந்த அசிங்கம் தேவையா நமக்கு? நமக்கு எப்பவும் பிளாஸ்டிக் சேர் தானா? நமக்கு எப்பவுமே பிளாஸ்டிக் சேர் தானா? நம்ம தலைவனை இனிமேல் என்ன செய்யறோம்னா முதலமைச்சர் ஆக்குறோம். தலைவர் ஆசைப்படுறாப்புல முதல்வர் ஆகணும், கோட்டை நட்டி கொடியில கோட்டையில் கொடி ஏற்றணும்னு. நம்மளை உள்ளூருக்குள்ளே கொடியேற்ற விட மாட்டாங்க, நம்ம எப்படி கோட்டையில் கொடியேற்றுறோம்னு நினைக்கிறீங்களா? ஏற்றுறோங்க, நம்ம ஏற்றியே தீர்றோம். நாம் இந்த முறை திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர்றோம் அப்படின்னு நினைக்கிற சிறுத்தை குட்டிகள் மட்டும் கமெண்ட்ல ஆம் இந்த முறை வெளியேறோம்னு போடுங்க.
பண்ண மாட்டீங்கல்ல. சிறுத்தை குட்டிகளுக்கு கூட்டணியிலிருந்து வெளியேற தைரியமும் தன்னம்பிக்கை இல்லைங்கிறது உலக அறிஞ்ச உண்மை. ஆனால் சிறுத்தை குட்டிகளுக்கு வாய் ரொம்ப நீளம், மண்டையில் மூளையே அதிகம், பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. சிறுத்தை குட்டிகளில் பல பேர் வக்கீல், படித்து பிரயோஜனம் இல்லை. பல பேர் வக்கீல் படித்து புண்ணியம் இல்லை. ஏன்? உங்களுக்கு கடைசி வரைக்கும் ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் கூட்டணிக்கு வச்சு உங்களுடைய ஓட்டை, உங்கள்ட்ட இருக்கிற பதினஞ்சு பர்சன்ட் சாலிடான ஓட் பேங்கை அப்படியே திமுக உங்களை என்ன செய்யுது, பயன்படுத்திக்கிட்டு அது ஜெயிச்சு கோட்டை நட்டி போயிடுது. நீங்கள் கடைசி வரைக்கும் பிளாஸ்டிக் சேர்றதேன் அப்படின்ற சூழ்நிலையில் நீங்கள் இருக்க போகிறீங்களா, இல்லை மாற்றத்தை எதிர்பார்க்க போகிறீங்களா? உங்கள் தலைவர் சொல்கிறாப்புல நாம் வந்து எப்படியாவது கோட்டையில் கொடி நட்டணும்னு, தொண்டர்கள் நீங்கள் ஏன் தயாராக இல்லை அப்படின்ற கேள்வியை சிறுத்தை குட்டிகளுடைய கூட்டத்தில் ஒருத்தராக இருந்து கேட்க விரும்புகிறேங்க. என்ன தம்பி, நீ வழக்கமாக வந்து seeman சப்போர்ட்டாக தானே பேசுகிறேன்னு சிறுத்தை குட்டிகள் சப்போர்ட்டாக பேசுகிறேன்னா, எங்கள் அண்ணன் சொல்கிறாப்புல seeman அண்ணன் திரும்ப எங்கள் அண்ணன் தான்னு அப்படின்னா ரெண்டு பேரும் எங்கள் அண்ணனாக இருக்கிற போது எங்கள் அண்ணன் கட்சி அழிஞ்சிடக்கூடாது, அண்ணனோட ஆசை நிறைவேறும்னு நம்ம செய்கிறது தப்பு இல்லை இல்லையா? அதனால் இந்த முறை திரும்ப அண்ணன் தனிச்சு போட்டியிட்டால், திமுக கூட்டணியிலிருந்து வெளியே இருந்து போட்டியிட்டால் எங்கள் பகுதியில் நாங்கள் என்ன செய்கிறோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சின்னத்திற்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரத்துக்கு வர்றோங்க. நாங்கள் தயாராக இருக்கோம். திரும்ப அண்ணன் தயாராக இருக்கிறாரா, வன்னியரசு அவர்கள் அவருடைய ஆசைப்பட்ட ஆசையை நிறைவேற்ற தயாராக இருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகிட்ட யாராச்சும் கேட்டு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு அறிக்கையாவது போடுவாரா திமுக எதிர்த்து அப்படின்றத கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.